என் குலதெய்வமான குழந்தளமனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். நேயர் கேள்விக்கு பதில் தரலாம். ரெண்டு கேள்வி ஒருத்தரே கேட்டிருக்காரு, இருந்தாலும் நல்ல கேள்வியாக இருக்குது, அவங்களுக்கு வந்து பதில் தரலாம். சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், கோச்சார எப்படி செயல்படும், அன்றைய நாள் பலன், பாம்பு பிடித்து பலன் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறாங்க. பாம்பு பிடித்து பலன் எவ்வாறு இருக்கும் அப்படின்னா அந்த ஜோதிடம் எனக்கு தெரியாதுங்க, நான் படிக்கலை. இந்த திருக்கணித முறைப்படி நம்ம அந்த புஸ்தகத்தில் இந்த மாதிரி படிச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிச்சி அப்படிங்கிறது இந்த பாம்பு பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கா என்னன்னு தெரியல நமக்கு, எனக்கு அந்த அளவுக்கு அறிவு பத்தாது. பொதுவாக கோச்சாரத்தை நான் எடுத்துக்கிறது வந்து ஒரு இருபது சதமானம் பலன் தான் இருக்கும். அதுலேயும் கூட அவ்வளோ கூட துல்லியமாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒருவருக்கு வந்து என்ன தசா புத்தி நடக்கிறது, அந்த தசாநாதன் எங்கே இருக்கிறார், புத்திநாதன் எங்கே இருக்கிறார், எத்தனாவது பாவகம், அதோடைய பலன் தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். லக்கணம் இதெல்லாம் பார்த்து கோச்சாரம் அப்படின்னா அன்றைய கோச்சாரத்தில் சந்திரன் எங்கே இருக்கார், ராசிக்கு எங்கே இருக்கிறார், ராசிக்கு இந்த சனி அஷ்டம சனி ஏழரை சனி நடக்கிறதா, ராகு கேதுகள் எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்குது, இந்த மாதிரி ஒரு கோச்சாரத்தில் பொதுவான பலன் எடுக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம இப்போ பொதுவாக ஒரு ராசியில் எடுத்துக்கிட்டோம்னாக்கும் நிறையா பேர் இருக்காங்க. இப்போ இத்தனை பேர்னு எடுத்துட முடியாது. இப்போ இந்தியாவில் நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது அது பன்னிரெண்டாக வகுக்கும்போது பன்னிரெண்டு ராசிக்கும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோ பத்து கோடிங்களா அப்படி. பொதுவாக ஒரு ஊரில் ஒரு ராசியை சொல்லி இப்போ பொதுவான ராசி இந்த ராசிக்காரங்கள் இப்போ க அஷ்டமச்சனி நடக்கிறதுனா கடக ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னோம்னா பொது பொதுன்னு நிறையா பேர் வந்துடுவாங்க. அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அப்போ நம்ம அந்த ராசியை வச்சு இப்போ கடக ராசியிலே எடுத்துட்டோம்னா புனர்பூசம் பூசம் ஆயிலம் மூணு நட்சத்திரம் வந்துடுது. அப்போ எந்த பாதத்தில் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அதில் பார்த்து பொதுவான பலன் இந்த பாம்பு பிடித்து நீங்கள் என்னென்னா பாம்பு பிடித்து பலன் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறீங்க. உண்மையிலுமே எனக்கு இது ஒரு புது கேள்வியாக இருக்குது. இந்த பாம்பு பிடித்து பலன்கிறது எனக்கு தெரியல. பொதுவாக அந்த ஜோதிடம் அப்படின்னு எடுத்துட்டாவே அது வந்து கடல் மாதிரி அப்படி தான் எடுக்கலாம்.
பெருசு. அப்போ ஒரு மூலையில் இருந்து ஒவ்வொருத்தருக்கு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி தான் பலன் சொல்ல முடியும். இப்போ நான் வந்து திருக்கணித முறைப்படி வேத ஜோதிடம்னு சொல்லுவாங்க, அதுபடி அந்த தசாபுத்தி அதை கணித்து எத்தனாவது பாவகம் வருது அதன் முறைப்படி தான் இப்போ நான் ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்தெந்த பாவகத்தை நடக்கும், அந்தந்த பாவகத்தினுடைய காரகங்கள் ஆதிபத்தியங்கள் இந்த மாதிரி நடக்கும். அதில் கோச்சாரத்துக்கு வந்து கொஞ்சம் கோச்சாரத்தையும் பார்த்து, இப்போ பொதுவாக கோச்சார பலன் நடக்குமா இல்லை தசாபுத்தி பலன் நடக்குமா, ஒருவருக்கு எது ஏங்கி கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்தில் தசாபுத்தி என்ன சொல்லுதோ, தசாநாதன் அந்த தசை என்ன தசை நடக்குதோ அதுக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரோ அதன்படி தான் என்னுடைய அனுபவத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் நிறையா ஜாதகம் பார்க்குறேன். குறைஞ்சது இன்றைய இறைவன் அருளால் இன்றைய கட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஜாதகம் பார்க்கணுன்னு வைங்க பொதுவாக. அப்படிங்கும்போது அங்கே நம்மள்கிட்ட வர்றவங்களுடைய வாடிக்கையாளர்கள் அவர்களோட ஜாதகத்தை பார்த்து நம்ம பலன் சொல்லும்போது கோச்சார பலனும் தசாபுத்தியும் அனுசரித்து இதெல்லாம் பார்த்து எத்தனாவது பாவகம் இதெல்லாம் பார்த்து பலன் சொல்லும்போது அதான் நடக்குது. இந்த பாம்பு பிடித்து அப்படின்னா இருக்கலாம். இப்போ பொதுவாக ஒருத்தர் அப்படி கையை காமிங்க அப்படின்னு கையை பார்த்தனே பலன் சொல்கிறாங்க, அது ஒரு மாதிரி, அது ஒரு ஜோதிடம் தான். ஒருத்தர் முகத்தை பார்த்தனே முக லட்சணத்தை பார்த்து சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் முகத்தை பார்த்தனே சொல்ல முடியுமா? எனக்கு தெரியாது. கையை பார்த்து சொல்லுவாங்கன்னா தெரியாது. அப்புறம் சோழி பிரசனம் பார்க்குறாங்க, அது ஜோதிடத்தில் உள்ளதான். அப்போ நீங்கள் ப பன்னிரெண்டு முத்து எடுத்து போடுவாங்க, சில பேர் நிறையா முத்துக்களை போடுவாங்க, எத்தனை தெரியல. இந்த சினிமா படத்தெல்லாம் பார்க்குறான் நிறையா, அந்த மலையாளத்துலலாம் பார்த்தா சரி வெறும் சோவியாக வச்சுருப்பாங்க, நிறையா அப்படியே உருட்டுவாங்க, அதை எடுத்து போடுவாங்க, அதை எடுத்து பலன் சொல்லுவாங்க. இப்போ நான் சோழி பிரசனம் பார்க்குறேன், பன்னிரெண்டு ஜோலியை வச்சு இந்த சோழி பிரசனம் எங்கள் ஊரில் வந்து அதை வந்து சோவிங்குவாங்க, சோழி இந்த முத்து அப்படிங்குவாங்க. அப்போ முத்து பார்த்து அதில் என்ன விழுகுதோ அதுக்கு எத்தனா பாகத்தோட தொடர்பு கொண்டு என்ன கோச்சாரத்தில் போதோ அது பலன் சொல்லலாம். இந்த பாம்பு பிரசனம் அப்படிங்கிறது எனக்கு புதுசாக இருக்குது, அதை பற்றி எனக்கு தெரியாது, சரிங்களா? அப்போ கோச்சார பலன் வந்து ஒரு மனிதனுக்கு ஜாதக ரீதியாக கோச்சார பலன் அதோடைய பலன் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் தசாநாதன் வலுப்பெற்று நல்ல தசை நடக்கும்போது இங்கே கோச்சாரத்தில் அஷ்டம சனியோ ஏழரை சனியோ நடந்தாலும் பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. எந்த மாதிரி கட் அதாவது கோச்சார ரீதியாக கடுமையான பலன்கள் வந்தாலும் தசா நல்லா தசாநாதன் நல்ல இடத்துல இருந்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் கொடுக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த கோச்சாரத்தில் இருக்கப்ப சின்னதாக ஒரு பாதிப்பு வரும். அதாவது இப்போ ஒரு தசாநாதன் நல்லா இருக்கான், ஒரு கிடைக்கணும் அப்படிங்கிற இடத்துல அவர் போகிறாரு. இப்போ இந்த கோச்சாரத்தில் கெடுக்கணும் அப்படிங்கிறது, அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஆனால் அது வந்துடும், அவ்வளோதான். கிடைக்க வேண்டியது கிடைக்கும். இந்த கோச்சார ரீதியாக ஒரு கொஞ்சமாக ஒரு தாமதப்படுத்தும், அவ்வளோதான். இந்த கோச்சாரத்துக்கு பெருசாக நான் எடுத்துக்கிறது இல்லை. வேறவங்க அதை பார்த்து பலன் சொல்கிறாங்கனாக்கா அது இருக்கலாம், அதை நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. சரிங்களா? பாம்பு பிடித்து பலன் அப்படிங்க எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறீங்க எனக்கு தெரியாது உண்மையிலுமே. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்கீங்க? சிரலக்கணம் பாக்கியாதிபதி கிரகம் திரிகோணத்தில் இருந்தால் என்ன பலன் தருவார் அப்படிங்கிறீங்க. ஸ்திர லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கும் நம்ம எதை எதை எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கும் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், அதான் அந்த ஸ்திரம். இந்த இப்போ ஸ்தரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. அப்போ ஸ்தரம் அப்படின்னா சில பேருக்கு தெரியாது, அதனால் சொல்லிடலாம். ஸ்தர லக்கணம் எதெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் ஒரு நிமிஷம் அதை எடுத்துக்கிறேன், அது இருந்தாலும் எழுதி வச்சுருக்கேன், யாவும் இருக்குது, இருந்தாலும் பார்த்துக்குவோம். ஸ்தரம் அப்படின்னாக்கும் மேசம், கடகம், துலாம், மகரம். மேசராசி, கடகம், துலாம், மகரம், இது வந்து சரம். ஸ்திரம் அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். உபயம் அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இது வந்து இந்த உபயம். அப்போ நீங்கள் கேட்டிருக்கிறது வந்து சரத்தை பற்றி கேட்டிருக்கீங்க, சாரி ஸ்திர ராசி, ஸ்திர லக்னம் அப்படின்னு கேட்டுக்கீங்க. அப்போ ஸ்திரம் அப்படிங்கும்போது வந்து நீங்கள் எந்த இதை கேட்டுக்கீங்க அப்படின்னு தெரியல. ரிஷபமா அல்லது சிம்மமா விருச்சிகமா கும்ப லக்கணமா அப்படின்னு தெரியல. சரி, எதுவாக இருக்கட்டும். அப்போ நீங்கள் கேட்டிருக்கிறது பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி அப்படிங்கிறது ஒம்போதாம் இடத்துக்கு அதிபதி. சரிங்களா? அப்போ இந்த ஒம்போதாம் இடத்துக்கு அதிபதி திருகோணத்தில் இருந்தால் என்ன பலன் தருவார்? திரிகோணத்தில் இருந்தால் நல்லது தான். இப்போ அந்த பாக்கியாதிபதிங்கிறத விட நீங்கள் வந்து திரிகோணாதிபதி திரிகோணத்தில் இருக்கும் பொழுது எந்த பலனை செய்வார் அப்படின்னா அவரே வந்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். திரிகோணங்கிறது லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. இந்த ஒம்பது, இந்த மூன்று இடத்தில் எங்கு அந்த மூன்று இடத்துல லக்னத்திலே இருந்தாலும் அல்லது ஒம்போதாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் நல்ல பலனை செய்வார். நல்ல நிலைமையில் இருக்கிறப்ப எடுத்துடணும். அவர் போய் பாவரோட மாட்டிக்கிட்டு எனக்கு இப்போ நீங்கள் சொன்னது சேர்த்தாயா, எனக்கு இப்போ எல்லாமே கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அவரே கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லைன்னா, இப்போ திரிகோணம் அப்படின்னு எடுக்கிறது எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கும் இப்போ நீங்கள் எந்த இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ சிம்மத்துக்கே வந்துடுவோம். சிம்மத்தில் வரும் பொழுது அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது எப்படி வரும்னா, இப்போ சிம்மத்தை எடுத்துக்குவோம். சிம்மத்திலேருந்து ஐந்தாம் இடமாக வர்றது தனுசு. ஒன்பதாம் இடமா வர்றது இங்கே மேசம். அப்போ மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்றுலேயும் அந்த மூன்று கட்டத்தையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் நட்சத்திரம் வரும். இப்போ மேசத்துக்கு எடுத்துருவோம், சிம்மத்தை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ நம்ம ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கும்போது மேசம் தனுசு, இது சிம்மம் தனுசு மேசம். அப்போ மேசத்தில் என்ன இருக்கிறது? அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் இருக்குங்களா? அது வந்து சரராசி, நெருப்பு, கிழக்கு, ஆண், ஒற்றைப்படை ராசி தாது அப்படி வந்துருச்சுங்களா? இதே வந்து அப்படியே சிம்மத்தில் பார்த்தோம்னா மகம் பூரம் உத்திரம் வந்துருச்சுங்களா? அங்கே தனுசு, அங்கே வந்து மேசத்தில் வந்து அஸ்வினி பரணி கார்த்திகை. அப்போ கேது சுக்கிரன் சூரியனுக்குள்ள நட்சத்திரம் வந்துருச்சுங்களா? ஒற்றைப்படை ராசி வந்துருச்சுங்களா? ஆண் ராசி வந்துருச்சுங்களா? நெருப்பு ராசி வந்துருச்சுங்களா? கிழக்கு பாகம் வந்துருச்சுங்களா? திசை வந்து அதுக்கு கிழக்கு, அந்த இட எந்த இடத்துக்கு குடிக்கிறது தசை கிடையாது, திசை எந்த திசையை கொடுக்குறதுனா கிழக்கு திசை வந்துருச்சுங்களா? அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுவோம். அதான் இந்த திரிகோண அமைப்பு. அப்போ சிம்மத்துக்கு வரும்போது அங்கே மகம் பூரம் உத்திரம். மகங்கிறது கேதுவோத நட்சத்திரம், பூரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், இங்கே உத்திரங்கிறது சூரியன் நட்சத்திரம். அப்போ அங்கே இருக்கிற நட்சத்திரத்துக்கு அதிபதி அங்கே என்ன நட்சத்திரம் இருக்கோ அதே நட்சத்திரம் தான் இங்கேயும் வந்துருச்சு. சரிங்களா? அங்கே அதே மாதிரி ஆண் ராசி சொன்னீங்களா ஒத்தப்படி, இங்கேயும் வந்து ஆண் ராசி தான். கிழக்கு பாகம் சொன்னா அதே கிழக்கு தான். அங்கே என்ன மாறுது அப்படின்னா அங்கே சிரம், இங்கே அங்கே சரம், இங்கே ஸ்திரம், இங்கே உபயம், இப்படி வந்துடும். இதே தான் இங்கே தனுசுலேயும் பார்க்கும் பொழுது தனுசுல என்ன வந்துடுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் வந்துருச்சுங்களா? அப்போ இந்த மூணுலேயும் வந்து நட்சத்திரத்துக்கு அதிபதி மூன்றுலேயும் ஒரே மாதிரி கேது சுக்கிரன் சூரியன். மேசத்தில் என்ன பார்க்குறோமோ அதுதான் சூரியனுக்கு இங்கே சிம்மத்திலே வருது. சிம்மத்தில் என்ன பார்க்குறோமோ அதுதான் தனுசுலேயும் வருது. அப்போ திரிகோணம் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒம்பது. நீங்கள் வந்து மூல திரிகோணம் அப்படின்னு இருக்கீங்க, என்னன்னு திரிகோணம் தான் கேட்டிருக்கீங்க, சாரி மூல திரிகோணங்களை. திரிகோணத்தில் இருந்தால் என்ன பலன்? நன்றாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நீங்கள் அப்படியே வந்துடலாம். சிம்மத்தை பற்றி பேசும்போது சிம்மத்தை பேசுவோம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். அவர் போய் ஒன்பதாம் இடத்தில் மேசத்தில் இருக்கும்போது உச்சம் பெறுகிறார், நல்ல பலனை தருவார். அங்கே ராகுவோட நாலு டிகிரி மூணு டிகிரியில் இணைகிறார், பலன் சற்று கம்மியாகும். சனி அங்கே நீச்சம் சேர்றார், சுத்தம். பலன் எடுக்கிறது இப்படித்தான். நீங்கள் பொதுவாக சொல்கிறீங்க, பொதுவான பலன். சிரராசிக்கு பாக்கியாதிபதினா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. ஆ நீங்கள் இப்படி இப்படி எடுத்துறீங்களோ, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி தானே கேட்டீங்க. இப்போ நம்ம கடகத்தை பற்றி இப்போ சிம்மத்தை பற்றி பேசும்போது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதினா செவ்வாய் எடுத்துக்குவோம். செவ்வாய் லக்கணத்திலே இருக்கிறார், நல்ல பலனை செய்கிறார். ஒன்பதாம் இடத்துல இங்கே ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் தனுசு. அப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி எங்கேயாவது இருந்து பார்க்கிறார், நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலனை தான் தருவார். பாக்கியாதிபதி கோணத்தில் இருப்பது நன்மையே, காரகபாவ நாஸ்தி வராது, நன்மை தான் வரும். அதைத்தான் சொல்கிறேன். லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் பெற்று இருக்கிறது நல்லது தானேப்பா, அருமையாக இருக்குமே. சூரியன் நல்ல பலத்தை கொடுப்பார், செவ்வாய் நல்ல பலத்தை கொடுப்பார். லக்கணத்திலே இருந்தால் நல்ல பலனை, தைரியம், வீரியம், சொத்து, சுகம், அதோடைய காரத்துவமான எல்லாமே கொடுக்குவார். அதில் கெடுதலுக்கு கிடையாது. ஆனால் எந்த கிரகம் பார்க்குது, எதோடைய சேர்க்கை இருக்கிறது, அதோடைய தசா காலங்கள் நம்ம எடுத்துடலாம். இப்போ என்ன, ஸ்திர லக்கணத்துக்கு பாக்கிய கிரகங்கள் திரிகோணத்தில் இருந்தால் என்ன பலன் தருவார்? அவருடைய தசா காலங்களில் நல்ல பலனை தருவார். இது ஜோதிட விதி. அதுக்கு மேலே அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த அதிபதி, வீடு கொடுத்த அதிபதி எங்கே இருக்கிறார், யாரோட சேர்ந்திருக்கிறார், யாரெல்லாம் பார்க்கிறார்கள். இப்போ சனி பார்வை சர்வநாசம், சனியோட சேர்றார். சூரியனவே எடுப்போம். சூரியன் மேசத்தில் உச்சம் வருகிறார், நல்ல உச்சத்தில் இருக்கிறார். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி போய் அங்கே உச்சம் பெறுகிறார், அருமையான பலன். அவர் அங்கே இருக்கும் பொழுது அங்கே சனி சேர்ந்துட்டா போச்சு, தொலைஞ்சிச்சு, நீச்சன். ராகு இருந்துச்சுன்னா சுத்தம், அவ்வளோதான் பலன். சரி, குரு இருக்கிறார், ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி. மற்ற ஒரு மூல திரிகோணத்தை எடுத்துக்குவோம். நீங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு எடுக்கும்போது நம்ம செவ்வாயை பற்றி பேசுகிறோம். செவ்வாய் லக்கணத்தில் இருந்தாலும் நல்லது, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் ஆட்சியாக இருக்கிறார், அப்படியே வந்துடுவோம். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், இல்லை லக்கணத்தில் இருக்கிறார், இல்லை ஐந்தாம் இடத்துல இருக்கார். மேசம், சிம்மம், தனுசு இந்த எந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பலனை தருவார். அவர் நல்ல நிலைமையில இருக்கணும், அங்கே தான் பார்க்கணும். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பாக்கியாதிபதி போய் தசா நடக்குது. அப்போ எனக்கு வந்து சொத்து சுகத்தெல்லாம் விற்றேன், அந்த எங்கள் அப்பாவுக்கு பாதிப்பு ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு, இல்லை அவர் பாதிப்பாகி போயிட்டார், பிறந்த இடத்த விட்டு நாங்கள் ஓடி போயிட்டோம் அப்படிங்கும்போது அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பாதிக்கப்பட்டு உள்ளார். அவ்வளோதான். இதை நல்ல நிலைமையில் இருக்கிறார். லக்னத்திலே இருந்து குருவோட பார்வை இல்லை, சூரியனே ஆட்சியாக இருக்கிறார். அந்த இடத்துல சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கார், முக்கூட்டு கிரகங்கள சூரியன் கூட. அல்லது குரு பார்க்கிறார், ஐந்தாம் பார்வையோ ஒன்பதாம் பார்வையோ அல்லது ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். சூப்பர், நல்ல பலன். அங்கே மோசமான கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்குது, ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு, அவ்வளோதான் பலன். இப்போ பொதுவாக நீங்கள் ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி போய் லக்கணத்துலேயோ ஐந்துலேயோ ஒம்போதுலேயோ இருக்குங்க ஐயா, அப்போ பலன் சொல்லுங்கன்னு பொதுவாக கேட்டால் பொதுவாக நல்ல பலன் தான். ஆனால் யாரு கூட சேர்ந்துருக்கு, யாரு கூட பார்த்துருக்கு, இருக்கணும்ல. பொத்தாம் பொதுவாக நீங்கள் ஸ்திர லக்கணங்கிறீங்க, அது எந்த லக்கணமாக இருக்கட்டும், ஸ்திரமாக இருக்கட்டும், ஸ்திரமாக இருக்கட்டும், உப உபயமாக இருக்கட்டும். அப்போ அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஏன் ஸ்தரம் ஸ்திரம் உபயம் ஏன் கவனிக்க உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படின்னா, சர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியும். இப்போ ஸ்தரம் அப்படின்னா மேசத்தை எடுத்துக்குவோம். சர லக்கணத்துக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் மாரகாதிபதி. அப்போ சுக்கிரன் மாரகாதிபதி. சுக்கிரதசை வரும் பொழுது கெடுதலை செய்வார். அவர் கெடுதலை தான் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தணும். அடுத்து வந்துடுவோம் நீங்கள் கேட்ட ஸ்திரம். அப்போ ஸ்திரத்துக்கு வந்து மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதிகள். அப்போ ஸ்திரம் அப்படிங்கும்போது வந்துக்கிட்டு சிம்ம ஸ்திரம் தானே வருது, பார்த்துருவோம். சிம்மத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனும் எட்டாம் இடத்துக்கு அதிபதியான குருவும் மாரகாதிபதி. அவர் பாக்கியாதிபதியுமே அவரே தான் வர்றாரு, அங்கே தான் பார்க்கணும். குரு எட்டாம் இடத்து வேலையை செய்ய போகிறாரா ஐந்தாம் இடத்துக்கு வேலையை செய்ய போகிறாரா அப்படிங்கும்போது அவர் எங்கே தொடர்பு கொள்கிறார்? எட்டாம் இடத்துல இருந்தால் எட்டாம் இடத்தோட வேலையை செய்வார், ஐந்தாம் இடத்துல இருந்தால் ஐந்தாம் இடத்து வேலையை செய்வார். இப்படித்தான் எடுக்கணும் ஜோதிடம். அடுத்து உபயம். உபயத்துக்கு வந்துக்கிட்டு ஏழாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதிகள் மாரகாதிபதிகள். ஏழாம் இடத்துக்கு அதிபதி குருவும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரனும் பாவகத்தை செய்வார்கள், மாரகத்தை செய்வார்கள். அவர் வலுப்பெற்று இருந்தால். இந்த மாரகாதிபதிகள் அப்படின்னா அவர்கள் வலுப்பெற்றிருந்தால் அவருடைய கார அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சிருவாங்க. இப்போ குரு இவருக்கு நீச்சம் பெற்று போயிட்டார், எந்த உபயமாக எடுத்துக்கலாம். உபய லக்கணத்துக்காரர்களுக்கு ஏழுக்கும் பதினொன்றுக்கும். அப்போ ஏழாம் இடமா வர்றது எதுக்குன்னா கன்னிக்கு வருகிறார், அப்படித்தானே? அல்லது மிதுனத்துக்கு வர்றார் உபயத்துக்கு. அப்போ கன்னியாக இருக்கட்டும் மிதுனமாக இருக்கட்டும், குரு வந்து கொஞ்சம் வலுவு கம்மி, அதாவது நீச்ச பங்கமாக இருக்கலாம், இல்லை ஆட்சியாக இருந்தால் அவர் கூட ஒரு பாவக்கிரகங்கள் சேர்ந்து இருக்கணும், வலுவு கம்மியாக இருக்கணும், அப்போ நல்ல பலன். ஒரு சொந்த வீட்டில் இப்போ கடகத்துலலாம் இருந்தாருன்னா தொலைச்சி எடுத்து போடுவார். யார் இந்த உபயத்துக்கு. ஆட்சியாகவே இருந்தாலும் பாதிக்கப்படுவார்கள். என்கிட்ட நிறையா எடுத்துக்காட்டு ஜாதகம் இருக்குது. அப்போ நீங்கள் கேட்டது வந்து ஸ்திர லக்கணக்காரர்களுக்கு ஒன்பதாம் பாக்கியாதிபதி ஒன்பதாம் படத்துக்கு அதிபதி நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலனை செய்வார். ஸ்திர லக்கணத்துக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியும் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் வலுப்பெற்றிருந்தால் கெடுதல் பலனை தருவார்கள். வந்துருச்சுங்களா? அவங்க கெடுக்க வேண்டியவங்க வலுவாக இருந்தால் கெடுக்க செய்வாங்க, கொடுக்க வேண்டியவங்க நல்லா வலுவாக இருந்தால் கொடுக்க செய்வாங்க. அப்போ நமக்கு எதிரி வளம் பெற்றிருந்தால், வலுவாக ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம அடி வாங்கணும். அப்போ லக்னாதிபதி லக்னம் நமக்கு எதிரியானவன் நம்மளை விட பலம் கம்மியாக, பொருளாதாரம், காசு, அவன் இந்த தைரியம் இல்லாமல் ஆள் பழக்க வழக்கம் கம்மியாக இருந்தால் நாம தான் ஜெயிப்போம். நாமளே தப்பு செஞ்சாலும் நம்ம பக்கம் தான் நியாயம்னு சொல்லுவான். நம்ம எதிரி வலு கம்மியாக இருந்தால், எதிரி வலுவாக இருக்கிறான், நாமளே கரெக்டாக நேர் வழிக்கு போகிறேன், நம்ம ஒருத்தன் வம் நம்மளை ஒருத்தன் வம்பிழுக்கிறேன், ஒரு அரசியல் பலத்தோடு இருக்கேன், பணங்காசு வச்சுருக்கேன், நாம தான் அடி வாங்குவோம். ஐயோ தர்மமா நியாயமா நீதியா நீயே கேளுனாலும் அங்கே ஒன்றும் கேட்காது, அவ்வளோதான், அவன் வலுவாக இருக்கான். இதே தான் நம்ம ஜோதிடத்தில் எடுக்கும்போது எதிர் எதிரியான பாவக்கிரகங்களான வலு பெற்றிருந்தால் லக்னம் அடி வாங்கும், நல்ல பலன் வராது. லக்னத்துக்கு கொடுக்க வேண்டியது லக்னாதிபதிகள் கோணா திரிகோணம், அதான் நீங்கள் பாக்கியாதிபதி ஒம்பது அஞ்சுக்குள்ள அதிபதிகள் வலுவாக இருந்தால் கொடுக்க செய்வார்கள். இதை பற்றியே பேசுவோம், நிறையா பேசலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவருக்கு நல்ல பலன் நடக்கிறதா கெட்ட பலன் நடக்கிறதா, கோச்சாரம் ப்ளஸ் தசா, அவ்வளோதான். இப்போ கூட காலையில் ஒரு பதினெட்டு வயசு ஒரு சின்ன குழந்தை பையன் பையன் வந்து படிக்காமல் வேலைக்கு போயிட்டு ராகு தசை எட்டாம் இடத்துலேருந்து நடக்குது சனியோட வீட்டில், கடக லக்கணம் தொலைச்சி எடுத்து போச்சு, படிப்பு போச்சு, வேலை வேறு லக்கம் வேலை செஞ்சாக்கும் வேலை அங்கேயும் இல்லை, ராகு அலைய விட்றேன். பதினெட்டு வயசு சின்ன பையன் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறேன், அவன் ஜாதகத்தை கொண்டு வந்தான். சிறு வயசு, வாழ்க்கை எப்படி லக்கணத்திலே சனி இருக்கிறான், அவனுக்கு குரு தசையும் சனி தசையும் நன்மையை செய்யும் அப்படின்னு இப்போ தான் பலன் சொன்னேன். அது எப்படின்னு எங்கெங்கே இருக்குன்னு இல்லை, நான் கட்டத்தை பார்த்தா தான் நமக்கு தெரியும்ல, அதை எடுத்துக்காட்ட போட முடியாது. அந்த மாதிரி அப்போ ராகு தசை கெடுக்குது. சரி, ராகு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது கொடுக்கத்தான் செய்யும். எந்த ஒரு கிரகமும் அது பலன் எடுக்கிறதா ஒரு மாதிரி எடுக்கணும். இப்போ வேற மாதிரி இப்போ நிறையா பேர் எப்படி எப்படியோ எடுக்கிறாங்க. அது அவங்க எடுக்கிற மாதிரி இப்போ என்னைய போயிட்டு நீ எடுத்து நீ பலன் சொல்லியா அப்படின்னாக்கும் சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது. சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த மாதிரி பலன் எடுப்பாங்க. கட்டத்தை பாட்டனே டக்குங்குவாங்க, இல்லாட்டி எல்லா கட்டத்தையும் பார்ப்பாங்க. திசா பற்றி எடுக்க மாட்டாங்க. கோச்சாரத்தை வச்சு அவங்க பாட்டில் பலன் சொல்லுவாங்க. நீ எப்படி சொல்லு, அவர் அப்படி சொன்னார்னாங்க என்னால் தெரியாது, அவ்வளோதான். அவர் படித்த விதம் அப்படி, அவருக்கு தெரிஞ்சது அப்படி, அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அவங்க போன விதம், படித்த விதம், அவங்க குருமார்களுக்கு சொல்லி கொடுத்ததில்ல. எனக்கு என் குருநாதர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் படித்த விதம், எனக்கு நான் எப்படி கட்டுறேன்னா அந்த மாதிரி நான் பலன் சொல்கிறேன், அவ்வளோதான். அப்போ நீங்கள் கேட்டதுக்கு நல்லா விளக்கம் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தவறாக சொல்லியிருக்கேன் எனக்கே தெரியல. ஏன்னா நீங்கள் கேட்டது வந்து சிம்பிளாக ரெண்டே வரியில் தான், அந்த அந்த திருக்குறள் மாதிரி கரெக்டாக ரெண்டு வரியில் முடிச்சிட்டிங்க. ரெண்டு கேள்வியும் ரெண்டு ரெண்டு வரியில் திருக்குறள் மாதிரியே தான் அந்த திருக்குறள் அந்த மாதிரி அருமையாக கேட்டீங்க. அதுக்கு நான் பதில் தான் நிறையா பேசிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நல்ல கேள்வி, அருமையான கேள்வி தான்.
இதே மாதிரி இப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கு பொதுவான கேள்வியாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஜாதகத்தை பிறந்த தேதி நேரத்தை போட்டு உங்களுக்குள்ள சந்தேகங்களை சுருக்கமாக கேளுங்க. அதுக்கு நான் விளக்கம் போட்டு உங்கள் ஜாதகத்தை போட்டு விளக்கம் தர்றேன். அந்த எல்லா கட்டமும் எனக்கு தேவையில்லை. எனக்கு ராசி கட்டத்தை எடுத்துக்க எனக்கு தேவையானது நான் என்னுடைய சிஸ்டத்தில் பாட்டு தான் சொல்கிறேன். அது எனக்கு எல்லாத்தையும் போடணும்னு அவசியம் கிடையாது. அதில் வந்து பிறந்த தேதி நேரத்தை போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். எந்த ஊருன்னு போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பதில் பதில் தர்றேன். தந்துக்கிட்டு தான் இருக்கேன் எல்லாத்துக்கும். இல்லை நேரடியாக கேட்கணும் எங்களுக்கு இதில் வேணாம்னா ஃபோனில் கான்டாக்டுக்கு வாங்க. நேரடியாக நான் பலன் சொல்கிறதுக்கு வந்து காணிக்கை, அதாவது பீஸ் வாங்கிட்டு தான் நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் நீங்கள் கேள்வி கேட்கும்போது எனக்கு நேரம் இருக்கும்போது அதுக்கு நான் பதில் தந்துக்கிட்டு தான் இருக்கேன். யூடியூப்பில் கொடுக்கும்போது நானும் அங்கே இதெல்லாம் பார்த்து தான் வந்த ஜோதிடர் தான், பெருசாலாம் நம்ம அழட்டிக்க வேணாம். என்னைய மாதிரி நிறையா வளர்றவங்க ஜோதிடர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பயனாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.